எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நாங்கள் தான் உங்கள் மனோகரி சுதாகர்,
சாய் கிருஷ்ணா தர்ஷிகா.
ஓகே, நாங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். என்ன சாப்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட்றோம். எங்கள் தக்ஷியா சொல்லுவா என்னென்ன சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இட்லி, தொட்டுக்க சாம்பார், சட்னி, வெண்டைக்காய்
வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியல்.
மதி இதெல்லாம் வந்து எப்போ செஞ்சது?
மதியம் செஞ்சது. சட்னி மட்டும் தான் இப்போ செஞ்சு இட்லி மட்டும்.
அப்படியா? சரி, நல்லா இருக்கா? எதெல்லாம் நல்லா இருக்கு? கொத்தமல்லி சட்னி, இது வந்து மதியம் வச்ச சாம்பார், இது வந்து வெண்டைக்காய் பொரியல். இதெல்லாம் வச்சு தான் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுவே எங்களுக்கு போதும். இருந்தாலும் இந்த சட்னி வந்து இல்லாமல் என்னால் இருக்கவே முடியவே முடியாது. இந்த சட்னி வந்து எப்பயுமே எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இது இருந்தாலே போதும் எனக்கு வந்து. எனக்கு நைட்டு வந்து 4 இட்லி சாப்பிட்டாலே எங்களுக்கு வந்து ஓகே. எங்கள் தக்ஷியா அந்த மாதிரி தான் 2 இட்லி தான் சாப்பிடுவா, அதுக்கு மேலெல்லாம் சாப்பிடவே மாட்டா. ஆனால் காய் கொடுத்தா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்ருவா. அவளே வந்து வெண்டைக்காய் அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு அவளே சாப்பிடுவா. எங்கள் தக்ஷியா வந்து இந்த வருஷம், தக்ஷியான்னு இல்லை, எங்கள் சாய் கிருஷ்ணாவும் தக்ஷியாவும் இந்த வருஷம் வந்து ஊருக்கு போகலை, லீவுக்கு போகலைன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு தெரியல. ஏம்மா ஊருக்கு போகல தக்ஷியா? ஓகே, இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து கீழே விளையாடிட்டு இருந்தான். அவனையும் அழைச்சிட்டு வந்து சாப்பிட வச்சு திருப்பி ஓடிட்டான் விளையாடுறதுக்கு. தக்ஷியா வந்து விளையாடுறதுக்கு வந்து அவளோட ஃப்ரெண்டு இல்லை, அவள் நேத்ரா ஊருக்கு போயிட்டா. இருந்தாலும் பசங்களோட விளையாடலாம். ஆனால் இவ வந்து என்னை விட்டு போவே இல்லை. வீட்டில் வந்து அவப்பட்டே விளையாண்டுட்டு இருப்பா தனியாகவே. இந்த வருஷம் என்னன்னு தெரியலங்க, ஊருக்கு போகவே இல்லை பசங்க. போகணுன்ற ஒரு ஐடியாவும் இல்லை. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால போகலன்ட்டாங்க. அங்கே போய் ரொம்ப கஷ்டப்படணும் வெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் தக்ஷியா வந்து நான் தான் ஆல்ரெடி முன்னெல்லாம் ஏசி போட்டு வைப்பேன். ஆனால் இப்போ வந்து இவளே வந்து நான் அங்கே கிச்சனில் வேலை பார்த்தாலும் இவ ஏசியை போட்டு வச்சுட்டு வந்து பிரேக்கில் டிவி பார்ப்பா. டிவி பார்த்துட்டு வந்து பிரேக்கு அங்கே அட்வர்டைஸ்மெண்ட் போதா அப்படியே வந்து ஏசியில் இங்கே வந்து ரூமில் இருக்கிறது காதில் வாங்கிட்டு இருப்பா. அடுத்தது என்ன பாப்பான்னா அந்த சுட்டி டிவி பாப்பா, நிக் சேனல் பாப்பா, அவ்வளோதான். அது திருப்பி அவளோட ஸ்டோரி வந்துருச்சுன்னா திருப்பி அங்கே வந்துடுவா. அதான் இவ வந்து இந்த வெயில்னால தான் ஊருக்கு போகல போல. ஏன்னா அவள் என்ன சொல்கிறான்னா அங்கெல்லாம் வந்துட்டு ஏசி இல்லையாம். இப்போ முன்னாடிலாம் அந்த ஊருக்கு ஊருக்கும்பாங்க. இப்போ விவரம் தெரிய தெரிய அங்கே அவங்களுக்கு ஏற்றது எதுவுமே இல்லை அப்படின்றதுனால போகலன்றா போல். அடுத்த வருஷம்லாம் ஊருக்கு கிளம்பிடுவாங்களாம். ஏன்னா எதுக்கு ஊருக்கு கிளம்பிடுவ அடுத்த வருஷம்? ம் பேசணும்ல, அவங்களுக்கு வந்து தெரியாதுல்ல.
இல்ல தல
எதுக்கு அடுத்த வருஷம் ஊருக்கு போயிடுவேன்?
தல
இப்போ போவோங்க, மே மந்த்து போயிடுவோம். இருந்தாலும் இது வந்து ஒரு 15 டேஸ் தான், ஒரு 15 டேஸ் லீவு. அவங்களும் பிஸியாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ போயிட்டு போகிறதுக்கு ஒன் டே, வர்றதுக்கு ஒன் டே. அப்புறம் மார்ச் 26 வந்து அவங்களோட பர்த்டே வருது. அப்புறம் இந்த செல்லத்தோட பர்த்டே வந்து ஏப்ரல் 3 பர்த்டே. அவளுக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும். அங்கே இருந்தால் நாங்கள் வந்து சேர்ந்து போய் எடுக்க முடியாது. அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இப்போ ஸ்கிப் பண்ணியிருக்கோம். சரி ஊருக்கு போகவே நான். ஆனால் நான் என்ன சொன்னாலும் குழந்தைங்க அக்செப்ட் பண்ணுறது இல்லை. கண்டிப்பாக ஊருக்கு போயே ஆகணும்னு அடம் பிடிப்பாங்க. ஆனால் இந்த டைம் ஏன்னு தெரியல, அவங்க நான் சொன்னதுமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சாய் கிருஷ்ணாவுக்கும் இங்கே போர் அடிக்கல, ஏன்னா ஃப்ரெண்டுலாம் இருக்காங்க, அதனால விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ வந்து போர் அடிக்கிறது யாருக்கு? உனக்கா தக்ஷியா?
இல்ல.
போர் அடிக்கலையா? ஏன் போர் அடிக்கல? அதான் உன் ஃப்ரெண்டு நேத்ரா தான் ஊருக்கு போயிடுச்சுல, அப்புறம் என்ன போர் அடிக்கலன்ற?
தனு குதிரை தனு கூட விளையாடு.
சவுண்டா சொல்லு. தனுன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, அவ கூட விளையாடுவாளாம். அப்புறம் அம்மா வந்து உன் ஃப்ரெண்டு கிடையாதா?
ரெண்டு
யாரு ஃப்ரெண்டு?
வேலை.
சவுண்டா பேசே.
அம்மா.
அப்படி பேசக்கூடாதுல்ல.
அம்மா. அம்மா.
அம்மாவும் ஒரு ஃப்ரெண்டு தானே?
அம்மா சாய். அம்மா சாய்.
ஆமா, சாயும் அம்மாவும் வந்து ஃப்ரெண்டாமா எங்க தக்ஷியாவுக்கு. அவ வந்துங்க வீட்டில் வந்து எதுவுமே வால் பண்ணலாம் மாட்டா. அவங்க அண்ணனும் இவளும் அழகாக விளையாடிட்டு இருப்பாங்க. நான் மதியத்தில் லஞ்ச் முடிச்சுட்டு நான் வந்து ரெஸ்ட் எடுத்துருவேன். கண்டிப்பாக ஒரு 1 ஹவர் வந்து படுக்கிறதுக்கு வந்துடுவேன், தூங்குறதுக்கு வந்துடுவேன். நான் மட்டும் தூங்கிட்டு இருப்பேன், அவங்க மட்டும் விளையாடிட்டு இருப்பாங்க. அப்புறம் வீட்டுக்கு ஒரு ஆன்ட்டி வருவாங்க. அந்த ஆன்ட்டி வந்து பாத்திரம் வாஷ் பண்ணிவிட்டு வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க.
நான் எழுந்திரிச்சு பார்ப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீனாக இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது எல்லாத்தையும் இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சேரு அவங்க என்ன விளையாட்டு பொருள்லாம் தூக்கி நடுப்புற போட்டு வச்சுருப்பாங்க மறுபடியும். அப்புறம் எழுந்திரிச்சு நான் தான் வந்து அதை க்ளீன் பண்ணணும் மறுபடியும். இன்றைக்கி வந்து டான்ஸ் கிளாஸ் இருந்ததுனால எங்கள் தக்ஷியா வந்து அந்த வேலையெல்லாம் பார்க்கல, கொண்டு போய் டான்ஸ் கிளாஸில் விட்டுட்டு வந்துட்டேன்.
நான் பேசுறேன்.
பேசலாமே, சவுண்டாக பேசலாம்.
நான் பேசுறேன்.
ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் டான்ஸ் கிளாஸ் போகணும்.
நல்லா பேசு.
இன்னைக்கு நான் டான்ஸ் கிளாஸ் போனோன்னே விட்டுட்டாங்க போல எனக்கு தோணுதுங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு விட்டுற மாதிரி இல்லை, டக்குன்னு விட்டாங்க. பிரேக் முடிஞ்சோடனே டக்குன்னு விட்டுட்டாங்க. இன்னைக்கு என் டான்ஸ் கிளாஸ் போனோன்னா டவுட்டாகவே இருக்குங்க. எனக்கு என்னன்னு தெரியல, டக்குன்னு விட்டுட்டாங்க.
அவ என்ன சொல்றான்னா, நான் டான்ஸ் கிளாஸ் கொண்டு விட்டுட்டு வந்தேன், உடனே விட்ட மாதிரி இருக்குதாமா அப்படின்றா. வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வந்தப்ப சொல்லுறா, நான் டான்ஸ் கிளாஸா போனேன் அப்படின்னு கேக்குறா. நான் உடனே வந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு கேக்குறா.
அப்புறம் வந்து என் நேம் தக்ஷிகா. எங்கள் அண்ணன் பேர் சாய் கிருஷ்ணா. எங்கள் மம்மி பேர் மனோகரி சுதாகர். எங்கள் அப்பா பேர் தான் சேர்த்து சொல்.
அவங்க அப்பா பெரிய சேர்த்து சொல்லுறாளாமா. ஓகே. அப்புறம் உனக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் பிடிக்கும்னு சொல்லு. உனக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பிரியாணி.
அவங்கள பார்த்து சொல்லு.
பிரியாணி, மீன் குழம்பு, கீரை குழம்பு, ரசம், சாம்பார்.
ஓகே, இதெல்லாம் பிடிக்கும். அப்புறம் ரொம்ப பிடிச்சது எது? Fast thinking.
ரெண்டு சொல்லுவா?
ஆ ஆ சொல்லு.
மூணு மூணு. மீன் குழம்பு, பிரியாணி, கீரை குழம்பு.
ஓகே. எங்கள் சாய்க்கும் வந்து பிரியாணி தாங்க பிடிக்கும். இப்போ என்னன்னு தெரில, இப்போ வந்து நான் சொல்கிற ஃபார்முலால தான் வந்துட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, அவன் ஒரு எனக்கு ஒரு இருமா எனக்கு ஒரு அல்காரிதம் கொடுத்துருக்கான். என்ன அல்காரிதம்? எனக்கு ஒரு கண்டிஷன் போட்டிருக்கான். என்ன கண்டிஷன்னா, March 31, March 31ஆம் தேதி எனக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். நேற்று வந்து மீன் சாப்பிட்டோம். அப்போ வந்து ஒரு மீன் சாப்பிட்டா ஒரு ஐஸ்கிரீம்னு சொன்னேன். அப்போ அதை அப்படின்னு சொன்னதும் அவன் என்ன பண்ணினானா, 3 ஐஸ்கிரீம் சாப்பிட்ரு, சாரி 3 மீன் சாப்பிட்ருக்கேன், அதனால 3 ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்னு சொல்லியிருக்கான். இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேனோ அது வரையும் 31ஆம் தேதி வரையும் அழகாக செஞ்சிட்டு இருப்பான். அது வந்து நான் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி அன்றைக்கி வாங்கி கொடுத்துருவோம். வாங்கி கொடுக்கலன்னா அடுத்த நாள்லாம் நான் சொல்கிறத வந்து நம்ப மாட்டான், என் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டான். அதனால நான் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்தே தான் ஆகணும் அவனுக்கு. அப்புறம் திருப்பி நான் சொல்கிறது வந்து அம்மா வந்து பொய் சொல்கிறாங்க அப்படின்றதுனால அவன் வந்து நம்ப மாட்டான். தக்ஷியா எதுவும் கேட்கல, அதனால அவளுக்கு எதுவும் கிடையாது. அப்படிதானே தக்ஷியா? ஐஸ்கிரீம் கிடையாதுல்ல உனக்கு? கிடையாது, தக்ஷியாவுக்கு கிடையாதுங்க.
எனக்கு வேணும்.
ம் வேணுமா தக்ஷியா? இல்ல இல்ல தரவா, இல்ல வாங்கி தரேன். அவ வந்து கோச்சிக்கிட்டாங்க, அதனால கண்டிப்பா தக்ஷியாவுக்கும் உண்டு. ஆனா 1 by 1 தான் நான் வாங்கி தருவேன். 3 ஒரே நாள்லயே 3 வாங்கி கொடுத்தா என்னத்துக்கு ஆகுறது? நானும் இப்பதான் வந்து இவங்களுக்கு சேர்ந்துருக்க சளிலாம் வந்து கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். மருந்து கொடுத்து கொடுத்து இப்பதான் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். டெய்லி வந்து காய் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்முலா வேற போட்டு டெய்லி ஒரு ஒரு கப்புக்கு வந்து காய் கொடுக்குறேன். ஏன்னா ஸ்கூல் போகும்போது ஏமாத்திடுவாங்க, அதனால நான் இப்போ வீட்டில் உட்கார வச்சு கொடுக்குறேன். இப்போயும் வந்து எங்கள் தக்ஷிகாலாம் வந்து கரெக்டாக சாப்பிட்றான். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் வந்து இந்த லீவில் வந்து நாங்கள் எங்கேயுமே போகல, வீட்டில் தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து எங்கேயாவது போகணும்.
ஆனா நாளைக்கு பார்க் போவோம்.
ஆமாம், நாளைக்கு இங்கே பக்கத்தில் உள்ள பார்க்கு தான் அழைச்சிட்டு போகலான்னு இருக்கேன். ஏன்னா அப்படியே அப்படியே வைமா, கால் அப்படியே வை, கால் எப்படி வை. ஏன்னா நாங்கள் வந்து வெட்னஸ்டே வந்து டான்ஸ் கிளாஸ் வந்துடும், தேர்ஸ்டே வந்து கராத்தே கிளாஸு, திருப்பி வந்து ஃப்ரைடே வந்து டான்ஸ் கிளாஸு, அப்புறம் சாட்டர்டே வந்து கராத்தே கிளாஸு, அப்புறம் சண்டே வந்து லீவு தான். ஆனால் சண்டே வந்து பார்க்கில் பயங்கர கூட்டமாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும்.
ஆனா சண்டே சாய் கத்துக்கல
இருக்குது சண்டே இருக்குது, ஆனால் மார்னிங் தான் இருக்குது, ஈவினிங் கிடையாது. ஆனால் நாளைக்கு தான் ஃப்ரீ, அழைச்சிட்டு போகலான்னு இருக்கிறேன். பட் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை அவங்க அப்பா. ஆனால் போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஏன்னா எங்கள் தக்ஷிகா அழக ஆரம்பிச்சிடுவாள். எங்கள் தக்ஷிகா வந்து எங்கேயாவது வெளியில் டெய்லி வந்து எங்கேயாவது வெளியில் அழைச்சிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா ஹாப்பியாக இருப்பாள். எங்கேயாவது கிளம்பணும்னு சொல்லுங்களேன், அவ தான் வந்து தூங்கவே மாட்டா. காலையில் எழுந்திரிச்சதுமே அப்படியே தூங்கி எழுந்திரிச்சதுமே அம்மா கிளம்பலாமா அப்படின்னு அப்படியே ரெடியாயிடுவா. அப்படியே மேக்கப் பண்ணிட்டு அப்படியே ரெடி ஆயிடுவா. அதே எங்கள் பசங்க ஆனால் எங்கேயாவது கிளம்பணும்னா எங்கள் சாயும் அப்படியே எழுந்திரிச்சிருவான், அழுகலாம் மாட்டான். ஆனால் நான் தான் லேட்டாக எழுந்திருப்பேன். அலாரம் வைக்கிறது ஒரு டைமாக இருக்கும், நான் எழுந்திருக்கிறது ஒரு டைமாக இருக்கும். ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு அலாரம் அடிக்கும் போது தான் அதுவும் மல்லு கட்டி எழுந்திருப்பேன். ஸ்கூலுக்கே அப்படி தான் இருப்பேன். இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்னைக்கு என்ன ஹாப்பினா, ஆக்சுவலி வந்து ஸ்கூல் லீவ் விட்டு 2 டேஸ் ஆயிடுச்சு. சாட்டர்டே வந்து சாய்க்கு எக்ஸாம் இருந்தது. அன்னைக்கும் நான் காலையில எழுந்திரிச்சு டிஃபன்லாம் செஞ்சு கொடுத்து ஸ்கூல் அனுப்பிவிட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டே நேற்று வந்து காலை கராத்தே கிளாஸ் எழுந்திருக்க வேண்டியதாயிடுச்சு. இன்னைக்கு வந்து மார்னிங் லீவா, அதனால காலையில ஜாலியாக தூங்கினேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் ஹாப்பியாக இருந்தானோ இல்லையோ, ஆனால் எங்கள் தக்ஷியாவும் சாய் கிருஷ்ணாவும் 10 மணிக்கு எழுந்திரிச்சாங்க. ரொம்ப ரொம்ப அநியாயத்துக்கு 10 மணிக்கு எழுந்திரிச்சாங்க. இந்த மேடம் தான் லாஸ்டா எழுந்திரிச்சாங்க. சாய் கிருஷ்ணாவோட முன்னாடி எழுந்திரிச்சிட்டான். இந்த மேடம் இந்த இவங்க தான் வந்து லேட்டா எழுந்திரிச்சாங்க. ஜாலியா தூங்குனாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கிறாங்க. ஹாப்பியா தானே இருக்கிறாங்கன்னு சொன்னேன். அதுக்கு கூடயே அழுவா. எல்லாரும் உன்னதான் பாக்குறாங்க தக்ஷியா, அழாதன்னு சொல்றாங்க பாரு. அங்க பாரு, அங்க பாரு, அழாதன்னு சொல்றாங்க. அவளுக்கு வந்து ஏதாவது சொன்னோன்னு வச்சுங்க, கையை கட்டிட்டு இப்படியே கோவப்படுற மாதிரி அப்படியே இருந்துருவா. ஏமா எல்லாரும் பயப்படுறாங்கம்மா உன்னை பார்த்துட்டு, இப்படிலாம் செய்யாதம்மா. இல்லைங்க, எங்க தக்ஷியா சும்மா விளையாட்டுக்கு பண்றா. ஓகேவா? அப்படிதானம்மா? அப்படிதானே? ஓகே, இப்போ நீ எந்த ஸ்டாண்டர்டு போக போற? ஏய், எந்த ஸ்டாண்டர்டு போக போற? சீக்கிரம் ஃபாஸ்டா சொல்லு, டைம் போகுது பாரு.
First standard.
இப்படிலாம் சொல்ல.
First standard.
ஓ,
Add பண்ணி எங்க அம்மா சொல்லிருக்காரு.
எப்படி சொல்லி கொடுத்தாங்க?
மேம் ஆட் பண்ணி சொல்லிருக்காரு.
ஓ, மேம் வந்து ஆட் பண்ணி சொல்லி கொடுத்தாங்களாம். அதே ஃபார்முலால வந்து சொல்லிட்டு இருக்கிறா. நெக்ஸ்ட் இயர் வந்து உனக்கு வந்து யாருமா கிளாஸ் டீச்சர் தெரியலையா? யார் இருந்தாலும் ஓகேவா? ம், இப்போ உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி போட்டுருவாங்க தெரியுமா?
தெரியும்.
தெரியும்ல. என்ன பண்ணுவ?
ஏதாவது ஒருத்தவங்க
யாராவது ஒருத்தவங்க இருந்தா போதுமாங்க? யாராவது ஒருத்தவங்க இருந்தா போதுமா? இருப்பாங்க யாராவது ஒருத்தவங்க. ஓகேவா? ரொம்ப யார் இருக்கணும்னு எதிர்பார்க்குற?
தான்யா அனன்யா.
அங்க பார்த்து சொல்லு.
தான்யா அனன்யா.
தானியாவும் அனன்யாவும் இருக்கணும்னு எதிர்பார்க்கறாளாம். ரெண்டு பேருமே இல்லைன்னா என்ன பண்ணுவ? தெரியலையா? ஓகே, யார் இருந்தாலும் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகேவா? ஏன்னா ஒரு ஒரு கிளாஸ் போகும்போது என்ன பண்ணுவாங்க, மாத்தி மாத்திட்டு தான் இருப்பாங்க. சரியா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் சொல்லவே இல்லை. அதுக்குள்ளே எங்க தக்ஷியா வந்து எதுக்குன்னு தெரியுமாங்க? எதுக்காக ஃபோன் வேணுமா? அப்புறம் தூங்க போறாளாமா. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே வந்து
பெல் பட்டன் குத்துக்குங்க. ஆள் குத்தாத எல்லா சேனலும் வரும்.
ஆமாம், நாங்கள் போடுற வீடியோலாம் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் உடனே, நீங்களும் வந்து பார்க்கலாம். அதோடு இல்லாமல் நான் வந்து ரீல்ஸும் போடுவேன்.
ரீல்ஸ் போடுறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த காப்பி ரைட்டுன்னு ஒன்று வந்துடுது. காப்பி ரைட் வந்துட்டா திருப்பி வந்து யூடியூப்லேருந்து மெயில் போட்டுருவாங்க, காப்பி ரைட்டு பிளாக் பண்ணிடுறாங்க, பயமாக இருக்குது. அதனால் ரீல்ஸே நான் வந்து டெய்லி ஒன்று ஒன்று தான் நான் வந்து போடுறேன். நீங்கள் வந்து நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டுட்ருக்கேன், நிறைய ரீல்ஸ் நான் வந்து அதில் போட்டுட்ருக்கேன். நான் என்னோட ஐடியை வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நான் யூடியூப்பில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அதை வந்து சப்ஸ்கிரைப் ஃபாலோஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கிங்கும் பண்ணுவேன். குக்கிங் தான் ஃபஸ்ட்டு நான் மெயினாகவே ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ குக்கிங் தான் நான் போட்டுட்ருக்கேன். யூடியூப்பில் தான் வந்து நான் குக்கிங் போட்டுட்ருக்கேன், வேறு எதுலேயும் போடல. ஃபேஸ்புக்லேயும் வந்து அதோட வந்து நான் ஃபார்வர்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதுலேயும் போடுறேன், பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண்டிப்பாக என்ன பண்ணுறீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா?
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆல் குத்துக்கோங்க, அப்பதான் எல்லா வீடியோஸும் வரும்.
நான் ஓகே, பாய் பாய். அது வரைக்கும்
Bye bye, good night.
Manohari Sudhakar,
Sai Krishna, Deshika.
Okay, bye bye.
Bye bye, tata.